நண்பர்களை, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம அஞ்சலி இருக்காங்களா, அவங்க வந்து அவங்க பித்தலாட்டம் எல்லாமே எங்க வெச்ச வெளிச்சத்துக்கு வந்துருச்சு. இதுக்கப்புறம் ஒண்ணுமே பண்ண முடியாதுங்க. வெட்ட வெளிச்சத்துக்கு வந்து அதுக்கப்புறம் எல்லாமே எல்லாரும் அப்படியே சும்மா ஒரு பக்கம் தாறுமாறா நம்ம அஞ்சலியை கிழிக்க ஆரம்பிச்சிடறாங்க. அது மட்டும் இல்லாம அஞ்சலியோட சுயரூபம் எல்லாமே இங்க தெரிய வந்துருச்சு. அது மட்டும் இல்லாம கரெக்டா நம்ம இலக்கியா இருக்காங்களா, அவங்க வந்து வீட்டுக்கும் வந்துட்டாங்க. எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, அஞ்சலியை வெரைட்டி அப்படியே சும்மா ஓடி ஓடி அடிக்கிறதுக்கு தாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம ஜானகி ஜுட்டி மயிரை பிடிச்சின்னு, ஏன்டி உனக்கு எவ்வளோ திமிரு இருந்தா என் வீட்லயே இருந்துன்னு என் புள்ள எல்லாரையும் ஏமாத்தின்னு இந்த வீட்டை ரெண்டாவது மண்ணு சொத்தை திருடின்னு போலான்னு பார்ப்பேன். ஒரு ரூபாய்க்கு நீ இன்னும் ஒரு ரூபாய் இந்த வீட்டில் உழைச்சதெல்லாம் வந்து தண்ட சோறு தின்னுன்னு நீ இந்த வீட்டோட சொத்தை எல்லாம் அபகரிக்கலாம்னு சொல்லிட்டு பாக்குறியா? எங்க ரெண்டு புள்ளையிலும் கஷ்டப்பட்டு சம்பாரிச்சது எல்லாமே நீ நோகாம நோன்பு கும்பிட்றதுக்கு கார்த்திகை எப்படியோ ஒன்று கரெக்ட் பண்ணி அப்படி இப்படி நைஸ் பண்ண பார்த்தா, ஃபர்ஸ்ட் கௌதம இலக்கியா போது நீ தான் இலக்கியான்ற மாதிரி நிரூபிச்சு ஒரேடியா கௌதம கல்யாணம் பண்ணிடலான்னு பார்த்தா அதுவும் முடியலன்னதும் உடனே கார்த்திகிட்ட உன் வேலையை காட்டி கார்த்தி உன் வழியில விழ வச்சிட்டா, உன்னெல்லாம் சும்மா விட முடியாது, இப்படியே உன்னை விட்டுன்னு இருந்தா தேவையில்லாத பிரச்சனை தான் அதிகரிக்கும், அந்த பிரச்சனை எல்லாம் இதோட நான் முடிவு கொண்டாட போறேன் அப்படின்னு சொல்லிட்டு டைலாக் விட்டுன்னு இருக்காங்க. இதெல்லாம் எங்க போய் முடிய போதோ, எதில் போய் முடிய போதோ யாருக்கு தெரியும். பிரச்சனைன்றது ஆயிரம் வருங்க ஆயிரம் போங்க, ஆனா எல்லாத்துக்கும் ஒரே ஒரு முடிவு தான். அந்த முடிவு வர நேரத்துல தான் வேற லெவல்ல தெறிக்க விடலாமா அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் வெயிட்டிங்ல வரும். சரி, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருக்கு. அதே சமயத்துல மறுபக்கம் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டா நம்ம இலக்கியா பண்ணது சரியா தப்பா நீங்க சொல்லுங்க. என்ன பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, அஞ்சலியோட பொய் எல்லாத்தையும் நல்லா எதுவுமே தெரிஞ்சு பண்ணல, வேணும்னு பண்ணல, அவன் சூழ்நிலை அவனோட வளர்த்த விதம் இதுதான் தப்பா இருக்கு, மற்றபடி அவன் மேல எந்த தப்பும் இல்லை, அவளை எதுவும் நீங்க கேட்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறா. உடனே எதுக்கு இந்த இலக்கியா அந்த மாதிரி பண்றாங்கன்னு எனக்கும் ஒன்றும் புரியலைங்க. எப்போ பார்த்தாலும் மன்னிச்சு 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 விட்டுனே இருந்தா அவ திரும்ப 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 ஐ நம்ம எது பண்ணாலும் நம்மளை கண்டதில்லையே அப்படின்னு சொல்லிட்டு அதே தப்பா தாங்க செய்வா. அதனால அவளை ஃபர்ஸ்ட் தண்டிக்கணும். தப்பு செஞ்சவனுக்கு தண்டனை அனுபவிச்சா மட்டும்தான் திரும்ப ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அதை விட்டுட்டு தேவையில்லாம அவனை ஒரு பக்கம் உசுப்பேத்தி விடுற மாதிரி நாமளே ஒரு பக்கம் ஊக்குவிக்கிற மாதிரி இருக்கு. சரி, இப்படியெல்லாம் பிரச்சனை போயின்னு இருக்க எஸ்எஸ்கே வந்து நம்ம அஞ்சலிக்கு ஃபோன் பண்றோம். அப்போ வந்து நம்ம அஞ்சலி வந்து போன் எடுக்கல. கரெக்டா நம்ம இலக்கியா பாத்துறாங்க, அட்டன் பண்ணி காதில் வைக்கிறாங்க. ஓன்றாங்க. உடனே அஞ்சலி நீ எதுக்கு கவலைப்படாத, நீ ஆசைப்பட்ட மாதிரியே கௌதம் கிட்ட இருந்து எல்லா வாங்கிட்டு சொத்தை இன்னும் ஒரு வாரத்துல எல்லாமே உன் பேருக்கு மாறும். இப்போ ஒரே ஒரு ட்விஸ்ட் மட்டும்தான், கார்த்திகிட்ட இதே மாதிரி நீ ஒரு சைன் வாங்கிட்டா போதும், எல்லா சொத்தும் உன் பேருக்கே வந்துடும், அதுக்கப்புறம் நீ தான் அந்த வீட்டுக்கே ராணி, நீ என்ன சொல்றியோ அதை தான் அந்த வீட்டில் இருக்கிற செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லின்னு இருக்காங்க. அந்த அக்ஷயான்னு இருக்கிறாளே அவ என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு செல்ல உடனே அது உனக்கு தேவையில்லாத விஷயம், உன்னோட விஷயம் என்னவோ அதை மட்டும் நீ பாரு, மொத்ததெல்லாம் நான் பாத்துக்கிறேன், எல்லா சொத்தும் உன் பேருக்கு மாறிடும் அப்படின்னு சொல்லிட்டு பேசிடுறான். உடனே பார்க்கணும் ஃபோன் அப்படியே கட் பண்ணிடுறான். உடனே நம்ம இலக்கியாவுக்கு அப்பதான் செருப்பால் அடிச்ச மாதிரி போயும் போயும் இவளுக்கா சப்போர்ட் பண்ணாம இவனடானா ஒரு ரேடியோ சொத்தெல்லாம் ஆட்டியா போறதுக்கு இப்படியெல்லாம் பிளான் பண்ணிக்கிறாடா, எப்போ சரியான கேடி பில்லா கில்லாடி ரங்காலா இருப்பா போலக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்பதான் பக்குன்னு ஆயிருது, ஒரு பக்கம் திக்குன்னு ஆயிருது. இதெல்லாம் எங்க போய் முடிய போகுது, எதால போய் முடிய போகுதுன்னு சொல்லிட்டு தெரியலங்க. பிரச்சனை ஒரு பக்கம் ஓடினே இருக்கு, ஒரு பக்கம் நடந்துட்டே இருக்கு. இதெல்லாம் கடவுளே எங்க போய் சொல்றது, இதெல்லாம் போய் முட்டியுதுன்னு சொல்லிட்டு தெரியல. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்ல தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன்ல வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம்.